அரியலூர் அருகே ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேகம். அரியலூர் மாவட்டம் ஓட்டக்கோவில் கிராமத்தில் உள்ள டால்மியா சிமெண்ட் ஆலையில் ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி கோவில் முன்பு வாழை, காய்கனிகள், தோரணங்கள் கட்டி அலங்காரம் செய்யப்பட்டது. மேலும் கோவில் வளாகத்தில் அலங்கார பந்தலுடன் யாகசாலை அமைக்கப்பட்டு கடந்த 18ஆம் தேதி யாகசாலை ஹோமம் தொடங்கி 7 கால பூஜை முடிந்து யாகசாலையில் இருந்து புனித நீர் எடுத்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோபுரத்தின் மீது இருந்த கலசங்களில் ஊற்றி ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தாம்பூலம் நாளிகேர கண்டத்ரய கதலீபல தாம்பூலம் சர்வம் ஜயதி. ஆவாயுதேவதாभ्यो நமः. வேதோக்தகர்ப்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி. சுமுகூர்த்தோ சுப்ரதிஷ்டிதமஸ்து.
மேலும் ஆஞ்சநேயர் சுவாமி மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கும்பாபிஷேகத்தை ஒட்டி கோவிலில் ஏராளமான பொதுமக்கள், ஆலய நிர்வாகிகள் தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டு பக்தி பரவசம் முழங்க ஆஞ்சநேயரை வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட ஆஞ்சநேய பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.